faira YouTube channel நேயர்களுக்கும் அன்பில் சிறந்த நண்பர்களுக்கும் வணக்கம். நான் ஹென்றி, faira அமைப்பினுடைய தலைவர். நண்பர்களே, இந்த நில அளவை மற்றும் நிலவரி திட்டம் சம்பந்தமான ஆவணங்கள் குறித்தும் அந்த ஆவணங்கள் தமிழகத்தில் எந்தெந்த அலுவலகங்களிலே பாதுகாக்கப்பட்டு வருகிறது, அது சம்பந்தமான தகவல்களை யாரிடம் விண்ணப்பித்து பெற வேண்டும், எங்கு பார்வையிடலாம், தகவல் பெறும் உரிமைச் சட்டத்தின் கீழ் யாருக்கு விண்ணப்பிக்க வேண்டும், யாரிடமிருந்து பெற வேண்டும் என்கிற அடிப்படையிலே பலரும் நமது அகில இந்திய realestate கூட்டமைப்பினுடைய அதிகாரப்பூர்வமான faira என்கிற சமூக வலைதள பக்கங்களிலே உங்களுடைய சந்தேகங்களையும் கருத்துக்களையும் நீங்கள் தொடர்ந்து கேட்டு பதிவு செய்து வருகிறீர்கள். அதற்கு பதிலளிக்க வேண்டிய பொறுப்பும் கடமையும் எனக்கு இருக்கிறது என்பதை உணர்ந்து இன்றைக்கு நில அளவை மற்றும் நிலவரி திட்டம் சம்பந்தமான தகவல்களை எந்தெந்த அலுவலகங்களில் வந்து பாதுகாக்கப்பட்டு பராமரிக்கப்படுகிறது அப்படின்னு சொல்லி ஒரு அறிவுரை வழங்கியிருக்கிறது. அதில் ஏற்கனவே இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு ஒரு கடிதம் என்றும் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு tamilnadu ஆவண காப்பகம் ஒரு கடிதத்தையும் எழுதி அனைத்து மாவட்ட ஆட்சியர்கள், மாவட்ட வருவாய் அலுவலர்கள், இணை இயக்குனர் மத்திய நில அளவை அலுவலகம், அதே போன்று அனைத்து மாவட்ட உதவி இயக்குநர்கள் மாவட்ட நில அளவை அலுவலகம், உதவி ஆணையர் tamilnadu ஆவண காப்பகம் போன்றவர்களுக்கு கடிதங்களை அனுப்பியிருக்கிறது. அந்த வகையில் நில உடைமை மேம்பாட்டு திட்டப்பணிக்கு முன்புள்ள பழைய நில புலப்படச் சுவடிகள் யூடிஆருக்கு முன்னாடி உள்ளது. பழைய செட்டில்மெண்ட் பதிவேடு, ஓல்டு செட்டில்மெண்ட் ரிஜிஸ்ட்ரார் ஓஎஸ்ஆர்னு சொல்லுவோம். அச்சிடப்பட்ட மறு நிலவரி திட்ட செட்டில்மெண்ட் ஆர்எஸ்ஆர் ரீசர்வே ரெக்கார்டுகள், நிலவரி திட்ட அலுவலர் அலுவலக வழக்கு கோப்புகள், நிலவரி திட்ட அலுவலகத்தில் தயாரிக்கப்பட்ட நிலப்பதிவேடு நகல் எஸ்எல்ஆர் காப்பீஸ் போன்றவை அந்தந்த மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திலே பராமரிக்கப்படுகிறது. அதற்கான பொது தகவல் அலுவலர் வந்து யாருன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்தந்த மாவட்ட ஆட்சியரினுடைய பொதுவான நேர்முக உதவியாளர் தான் பப்ளிக் இன்ஃபர்மேஷன் ஆஃபீஸர். அதே போன்று மேல் முறையீட்டு அலுவலர் அப்பீல் ஆஃபீஸர் வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்ட்ரிக்ட் ரெவென்யூ ஆஃபீஸர், அந்தந்த மாவட்டத்தில் இருக்கிற மாவட்ட வருவாய் அலுவலர், இவர் தான் மேல்முறையீட்டு அலுவலர். அதே போன்று நகர நில அளவையினுடைய மூல ஆவணங்கள் பேரண்ட் டாக்குமெண்ட் வேணும்னா மத்திய நில அளவை அலுவலகம் சென்னையில் இருக்குது. அந்த அலுவலகத்தில் தான் அந்த ஆவணங்கள் பாதுகாக்கப்பட்டு வைக்கப்படுகிறது. அதனுடைய பப்ளிக் இன்ஃபர்மேஷன் ஆஃபீஸர் பொது தகவல் அலுவலர் வந்து உதவி இயக்குனர் வரைவு மத்திய நில அளவை அலுவலகம் சென்னை. அதனுடைய மேல்முறையீட்டு அலுவலர் அப்பீல் ஆஃபீஸர் இணை இயக்குனர் ஜாயிண்ட் டைரக்டர் மத்திய நில அளவை அலுவலகம் சென்னை. அதே போன்று நில உடைமை மேம்பாட்டு திட்ட புலப்படம் tamilnadu ஆவண காப்பகம் எழும்பூரில் பாதுகாக்கப்பட்டு வச்சிருக்கிறது. அதனுடைய பப்ளிக் இன்ஃபர்மேஷன் ஆஃபீஸர் பொது தகவல் அலுவலர் வந்து ஆராய்ச்சி அலுவலர், அப்பீல் ஆஃபீஸர் வந்து உதவி ஆணையர். அதே போன்று நில உடைமை மேம்பாட்டு திட்ட ஆ பதிவேடு மற்றும் நத்தம் சொத்துக்களுக்கான அடங்கல் அது வந்து அந்தந்த சம்பந்தப்பட்ட வட்டாட்சியர் அலுவலகத்தில் பாதுகாக்கப்பட்டு வச்சிருக்கிறது. அதனுடைய பொது தகவல் அலுவலர் வந்து தலைமையிடத்து துணை வட்டாட்சியர், வட்டாட்சியர் அலுவலகம், அப்பீல் ஆஃபீஸர் அந்தந்த வட்டாட்சியர். நில உடைமை மேம்பாட்டு திட்ட சிட்டா மற்றும் patta சம்பந்தமான ஆவணங்கள் சம்பந்தப்பட்ட வட்டாட்சியர் அலுவலகத்தில் இருக்குது. அதனுடைய பொது தகவல் அலுவலர் வந்து தலைமையிடத்து துணை வட்டாட்சியர், அதனுடைய அப்பீல் ஆஃபீஸர் வந்து வட்ட ஆட்சியர். அதே போன்று நில உடைமை பதிவு மேம்பாட்டு திட்ட கிராம படங்கள் வில்லேஜ் பிளான் வந்து கேட்டிங்கன்னா சம்பந்தப்பட்ட வட்டாட்சியர் அலுவலகத்தில் இருக்குது. அதனுடைய பொது தகவல் அலுவலர் தலைமையிடத்து துணை வட்டாட்சியர், அப்பீல் ஆஃபீஸர் வட்டாட்சியர். நில உடைமை பதிவு மேம்பாட்டு திட்ட புலப்படச் சுவடி மற்றும் நத்தம் புலப்படச் சுவடி அது சம்பந்தப்பட்ட வட்டாட்சியர் அலுவலகத்தில் பாதுகாக்கப்பட்டு வச்சிருக்கிறது. அதனுடைய பொது தகவல் அலுவலர் வந்து தலைமையிடத்து துணை வட்டாட்சியர், அப்பீல் ஆஃபீஸர் வந்து வட்ட ஆட்சியர். அதே போன்று நத்தம் புலப்படம் tamilnadu ஆவண காப்பகம் எழும்பூரில் பாதுகாக்கப்பட்டு வைக்கப்பட்டிருக்கிறது. அதனுடைய பொது தகவல் அலுவலர் வந்து ஆராய்ச்சி அலுவலர், அதனுடைய அப்பீல் ஆஃபீஸர் உதவி ஆணையர். நகர அளவை பிளாக் வர வரைபடங்கள் மற்றும் நிலப்பதிவேடு சம்பந்தப்பட்ட வட்டாட்சியர் அலுவலகத்தில் பாதுகாக்கப்பட்டு வைக்கப்பட்டிருக்கிறது. பொது தகவல் அலுவலர் தலைமையிடத்து துணை வட்டாட்சியர், மேல்முறையீட்டு அலுவலர் அப்பீல் ஆஃபீஸர் வட்டாட்சியர். அதே போன்று இந்த புல எண்கள் வருவதற்கு முன்பாக பைமாஸ் ஆவணங்கள் இருக்கும். அது நத்த பைமாஸ் ஆவணங்கள், நத்தம் நிலவரி திட்ட ஆவணங்கள், இனாம் பதிவேடுகள், கிராம பழைய ஆ பதிவேடுகள், ஒழிப்புச் சட்ட ஆவணங்கள் அனைத்தும் சம்பந்தப்பட்ட மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் வந்து பாதுகாக்கப்பட்டு வைக்கப்பட்டிருக்கிறது. மாவட்ட ஆட்சியரினுடைய நேர்முக உதவியாளர் தான் பொது தகவல் அலுவலர்.
மேல்முறையீட்டு அலுவலர் அப்பீல் ஆஃபீஸர் வந்து மாவட்ட வருவாய் அலுவலர். கிராம வரைபடங்கள் வந்து சம்பந்தப்பட்ட உதவி இயக்குனர் மாவட்ட நில அளவை பதிவேடுகள் துறை மற்றும் மத்திய நில அளவை அலுவலகம் சென்னையில் பாதுகாக்கப்பட்டு வைக்கப்பட்டிருக்கிறது. அதனுடைய பொது தகவல் அலுவலர் வந்து தொழில்நுட்ப மேலாளர், சம்பந்தப்பட்ட மாவட்ட நில அளவை பதிவேடுகள் துறை மற்றும் உதவி இயக்குனர் வரைபடம் மத்திய நில அளவை அலுவலகம் சென்னையில் இருக்கிறது. அவர் தான் வந்து பப்ளிக் இன்ஃபர்மேஷன் ஆஃபீஸர், பொது தகவல் அலுவலர். மேல்முறையீட்டு அலுவலர் வந்து உதவி இயக்குனர் மாவட்ட நில அளவை பதிவேடுகள் துறை மற்றும் இணை இயக்குனர் மத்திய நில அளவை அலுவலகம் சென்னையில் இருக்குது. அவர் தான் அப்பீல் ஆஃபீஸர். அதே போன்று வட்ட வரைபடங்கள் உதவி இயக்குனர் சம்பந்தப்பட்ட மாவட்ட நில அளவை பதிவேடுகள் துறை மற்றும் மத்திய நில அளவைத்துறை அலுவலகம் சென்னையில் பாதுகாத்து வைக்கப்பட்டிருக்கிறது. அதனுடைய பொது தகவல் அலுவலர் வந்து தொழில்நுட்ப மேலாளர் சம்பந்தப்பட்ட மாவட்ட நில அளவை பதிவேடுகள் துறை மற்றும் உதவி இயக்குனர் வரைபடம் மத்திய நில அளவை அலுவலகம் சென்னையிலும் நீங்கள் வந்து பொது தகவல் அலுவலருக்கு விண்ணப்பிக்கலாம். மேல்முறையீட்டு அலுவலர் வந்து பார்த்திங்கன்னா உதவி இயக்குனர் மாவட்ட நில அளவை பதிவேடுகள் துறை மற்றும் இணை இயக்குனர் மத்திய நில அளவை அலுவலகம் சென்னையில் மேல்முறையீட்டு செய்து விண்ணப்பிக்கலாம். அதேபோன்று மாவட்ட அளவிலான வரைபடங்கள் உதவி இயக்குனர் சம்பந்தப்பட்ட மாவட்ட நில அளவை பதிவேடுகள் துறை மற்றும் மத்திய நில அளவை அலுவலகம் சென்னையில் இருக்குது. இங்கே தான் பாதுகாக்கப்பட்டு வைக்கப்பட்டிருக்கிறது. தொழில்நுட்ப மேலாளர் சம்பந்தப்பட்ட மாவட்ட நில அளவை பதிவேடுகள் துறை மற்றும் உதவி இயக்குனர் வரைபடம் மத்திய நில அளவை அலுவலகம் சென்னையில் தான் பப்ளிக் இன்ஃபர்மேஷன் ஆஃபீஸர் பொது தகவல் அலுவலர். மேல்முறையீட்டு அலுவலர் வந்து உதவி இயக்குனர் மாவட்ட நில அளவை பதிவேடுகள் துறை மற்றும் இணை இயக்குனர் மத்திய நில அளவை அலுவலகம் சென்னை. இந்த இடங்களில் தான் நமக்கு வந்து பதினேழு ஆவணங்கள் பெரும்பாலும் அந்தந்த மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திலும் வட்ட ஆட்சியர் அலுவலகத்திலும் உதவி இயக்குனர் சம்பந்தப்பட்ட நில அளவை பதிவேடுகள் துறை அலுவலகத்திலும் மத்திய நில அளவை அலுவலகத்திலும் ஆவண காப்பகம் சென்னை சேப்பாக்கம் எழிலகம் கட்டிடத்திலும் பாதுகாக்கப்பட்டு வைக்கப்பட்டிருப்பதாக இந்த கடிதங்கள் வாயிலாக நமக்கு தகவல்களாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. ஆகவே இது குறித்த தகவல்களை தேவை என்று கருதுகின்ற பொதுமக்களும் கட்டுநர்களும் மனை வணிகத்தை மேற்கொள்கின்ற நண்பர்களும் வீட்டுமனை பிரிவு அபிவிருத்தியாளர்களும் சம்பந்தப்பட்ட இந்த துறைகளில் இந்த தகவல்கள் வந்து இந்த காணொலியில் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குறாங்க. ஸோ இந்த அடிப்படையில் உங்களுடைய தகவல்களை கேட்டு பெறுங்கள். வேறு ஏதாவது உங்களுக்கு தகவல்கள் சந்தேகங்கள் தேவைப்படும் பட்சத்தில் அது குறித்த தகவல்களையும் நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் வந்து குறிப்பிடுங்க. உங்களுடைய கேள்விகளுக்கும் சந்தேகங்களுக்கும் உங்களுடைய பிரச்சனைகளுக்கும் தீர்வு காண்பது தான் ஃபெய்ராவின் நோக்கம். மீண்டும் ஒரு காணொலியோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.